வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரினாலே நாக்கெலாம் தொங்க தொங்க, பல்லு கோர பல்லோட, கோழி முட்டை கண்ணோட, அப்படியே தலைவிரி கோலமும் அந்த அம்மா கபாலமும் கையில் கத்தியும் சூலாயுதத்தையும் ஏந்திக்கிட்டு அப்படியே வேஷம் போடுறதே அப்படி தான் பயங்கரமாக போடுவாங்க. அந்த அம்மாவுக்கு சொல்லும் போதே மலையனூர் அங்காளினா இப்படி தான் அப்படின்ற மாதிரி. அந்த அம்மா வந்துங்க அடுத்தது வந்து குரத்தி வேடமிட்டு நிறைய பேருக்கு அம்மா குறி சொல்லுவாள். அதோடு வந்து மயான காளி ரூபம் கொண்டு தான் அந்த அம்மான்னு தெரியும் எல்லாருக்குமே. சாந்த சுரூபமாகவும் இருக்கிற அந்த அம்மா, அதே டைமில் ஆங்கார ரூபியாகவும் இருக்காங்க அந்த அம்மா. அமாவாசை நாளில் அந்த கோயில் மண்ணை மிதிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த அம்மா எவ்வளோ ஒரு அழகான ஒரு ரூபத்தில் வந்து உட்கார்றான்ட்டு. அன்னைக்கு வந்துங்க நீங்கள் அந்த அம்மா அந்த அமாவாசை நாளில் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள் அந்த அம்மாவிட்ட. கோயிலில் கூட நீங்கள் அந்த அம்மா கருவறையை கூட பார்க்க வேணாம். அந்த கோயில் மண்ணை மிதிச்சுட்டு அந்த கோயில் எல்லைக்குள்ளே எங்கே இருந்து நீங்கள் வேண்டுனாலும் அந்த அம்மா கேட்பா. எதுக்காக வேண்டினாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். 3 மாதங்கள், அதாவது 3 அமாவாசைக்கு நீங்கள் மலையனூருக்கு அந்த மாதிரி ஊஞ்சலை போய் பார்த்துட்டு அந்த அம்மா வேண்டுனீங்கன்னா அது அப்படியே நடக்கும் அப்படின்னு இப்போவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம 3 அமாவாசைலாம் வேண்டியது இல்லைங்க. எனக்கெலாம் வந்துங்க அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ளேயே நான் வேண்டின வேண்டுதல் நடத்தி கொடுத்துருக்கா நிறையவே அந்த அம்மா. அதனால் வாழும் துடியான தெய்வங்க அங்காள பரமேஸ்வரி. அந்த அம்மா அப்படியே கேட்ட குரலுக்கு நிற்பா, சொல்கிற வாக்குக்கு நிற்பா, நம்ம வேண்டுற வேண்டுதல் அப்படி நிறைவேற்றுவா. அப்படிப்பட்ட அங்காள பரமேஸ்வரியை சில பேர் வேணால் ரொம்ப பயப்படுவாங்க. அந்த அம்மா வழிபாடுனாலே ஓ அவங்க அங்காள பரமேஸ்வரி வணங்குறாங்களா, ஏதாவது பண்ணிடுவாங்க நம்மளுக்கு அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படிலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு துணை நிற்பா அம்மா. நம்ம வந்து தவறான விஷயங்களுக்கு அவளை போய் வேண்டுனாலோ இல்லை அவங்கள இதை பண்ணிவிடு அதை பண்ணிவிடு சொன்னாலோ அம்மா செய்ய மாட்டா. அதே நேரத்தில் அவங்க பக்தர்களை துன்புறுத்துகிறவங்கள சும்மாவும் விடமாட்டா. அதுவும் நடக்கும். அந்த மாதிரி அங்காள பரமேஸ்வரினாலே ஆங்கார ரூபி தாங்க.